நேற்று தேர்ட் மேட்ச் ஒரு செகண்ட் ரவுண்ட் மேட்சுங்க. இது ஒரு செகண்ட் ரவுண்ட் மேட்சுங்க. A M C C versus E C C. Toss one E C C fielding use பண்ணியிருக்காங்க. ஏஎம்சிசி அணியினர் பேட்டிங் ஃபஸ்ட்டுங்க. ஏஎம்சிசி அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல மேட்சுங்க. ரெண்டு over power play. Power play first over first ball ஒரு ஒயிட் பால். ஃபஸ்ட் பால் ஒரு பால். நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஐயா மீண்டும் ஒயிடுங்க. இது ஒரு ரீபால். நாலில் பேட்டிங்க. கவர்ஸ் அடிச்சு விட்ருக்காரு. பவுண்டரி வைப்பா. பால் ஸ்லோ ஆயிடுச்சு. ஐயோ எத்தி விட்ருக்காருங்க. ஈஸியாக ரெண்டு ரன் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங். இறங்கி வெளியே அனுப்பி விட்ருக்காரு.
நல்லத ஒரு அடிங்க. ஆறு ஓட்டங்கள்.
ஒரு சிக்ஸர்.
பால் எடுத்து கொடுங்க.
நல்ல போலிங். ஒரு dot ball. White ball.
White ball,
ஒரு ரீபால். மீண்டும் ஒயிடுங்க.
ஒயிட் பால். மீண்டும் மீண்டும்
Back to back wides. ஒரு டாட் பால். பவர் பிளே முதல் அப்படி ஸ்கோர் பதினாலு. ஒரு டாட் பால். நல்ல போலிங். அவுட் சைட் ஆஃபில் போட்ட பந்தை வீசி விட்டுருக்காரு.
டாட் பால்
கேட்சுக்கான வாய்ப்பா. நாலு டக்குனுங்க. டஃப்பான கேட்ச் எடுத்திருக்காரு.
அவுட். நல்லது ஒரு கேட்ச்.
பேட்ஸ்மேனோட விக்கெட் எழுந்துருக்காருங்க கேட்ச் மூலமாக. ஒரு தேர்ட் பால். ஒரு டாட் பால். மீண்டும் அதே இடத்துல கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா, க டஃப்பான கேட்சை பிடிச்சிட்டு ஈஸியான கேட்சை விட்டுருக்காருங்க.
சிறிய தடுமாற்றம். மேட்சா கேட்சா?
ஒரு சிங்கிள். வேரியேஷனில் போட்டுட்டு போல. ஐயோ நல்ல ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் பதினாறு. தேர்ட் ஓவர் ஃபஸ்ட் பால். மொதல் பந்தை வெட்டி விட்டுருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பாய்.
நான்கு ஓட்டங்கள்.
ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. ஆ கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்.
அடிச்சு விட்டுருக்காருங்க. மிட் விக்கெட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நல்லா போட்டுருக்காங்க போடுவார் சமீர் பாய். மடக்கி விட்ட பந்து ஒரு சிங்கிள். நல்ல வெள்ளிங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும் இருக்கு.
மீண்டும் ஒரு மூணு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி நாலு. ஃபோர்த் ஓவர் ஃபஸ்ட் பால் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள், சிறிய தடுமாற்றம்.
மீண்டும் ஒரு சிங்கிள். மீண்டும் வீசி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. கீழே ஃபீல்டர். நல்ல டகனுங்க.
அவுட்.
அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. மகியான் ஸ்ட்ரைக்குங்க. ஒரு ஃபோர்த் பால், ஒரு டாட் பால், ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங். ஒரு சிங்கிள். எட்ஜ் மூலமாக ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள், நல்லது ஒரு அடி.
நாலு முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி நாலு, ரெண்டு விக்கெட். அஞ்சாவது ஃபஸ்ட் பால். நல்ல பேட்டிங்க. ஒரு சிக்ஸர்.
ஆறு ஓட்டங்கள்,
அம்பையர் வைடு விட்டுருக்காருங்க. ஒயிட் பால்.
ஒயிட் பால்.
நல்ல பேட்டிங்க.
ஆறு ஓட்டங்கள்,
அடிச்சு பார்த்துருக்காரு வெளியே. ஒரு சிக்ஸர்.
நல்லது ஒரு அடி.
அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸுங்க. ஒரு ஃபோர்த் பால். இந்த தடவை கைக்கா ஒரு பவுண்ட்ரி. நல்ல போலிங். ஒரு டாட் பால்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு. மகி தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
இந்த தடவை ஸ்ட்ரைட்டில்
பவுண்டரி, பவுண்டரி, நான்கு ஓட்டங்கள்.
மீண்டும் ஒரு பவுண்ட்ரி. பாலை பார்த்து கட் பண்ணிட்டு இருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் கையில். ஒரு சிங்கிள்.
ஓட்டங்கள், ஐந்து ஓவர்களில்
அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஆறு. ஆறாவது ஃபர்ஸ்ட் பால். முதல் பந்து வெளியேங்க. நல்ல பேட்டிங்.
சிறந்த ஒரு அடி. ஆறு ஓட்டங்கள்.
ஆஹா, ஒரு ஒரு சிக்ஸர். ஒரு செகண்ட் பால்.
நல்ல ஃபீல்டிங்க.
சிறந்த ஒரு துடுப்பு அங்கே
ஒரு சிங்கிள்.
ஆனந்த் அவர்கள்.
ஒரு தேர்ட் பால் நல்ல பேட்டிங்கங்க. கவர்ஸில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு அவுட்.
எட்ஜ் மூலமாக விக்கெட்டு. அவர் ஃபேஸ் பண்ணுற முதல் பந்தே எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள்.
சிறந்த அடி, ஒரு ஓட்டம் மட்டுமே,
நல்ல ஸ்டாப் இருக்காங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
மீண்டும் ஒரு சிங்கிள். அறுபது முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ஒன்பது. இன்னிங்ஸோட கடைசி ஃபஸ்ட் பால். மொதல் பந்தே பெரிய சைடு தேடல் சரியாக மாட்டலை.
சிறந்த ஒரு ஓட்டம், இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தன.
ஈஸியாக ரெண்டு ரன். நல்ல ரன்னிங்க. அவரோட செகண்ட் பால் நாலு டகனுங்க.
சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருந்த மகி அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன் மகி பெரிய சைட்டின் முயற்சியில்.
தான் சந்தித்த பதிமூணு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை அடித்துள்ளார்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மகி. பதிமூணு வந்துக்கு முப்பத்தி ரெண்டு ரன்.
சிறந்த ஒரு அடி.
ஒரு தேர்ட் பால் ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த்து பால் ரன் அவுட்டுங்க. ஒரு சிங்கிள். இன்னிங்ஸோட கடைசி பால் விக்கெட்டுங்க. விக்கெட்டோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
அவுட். போல்டு சிசி அணியினர் வெற்றி பெறலாம்.
ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச ஏஎம்சிசி ஏழு ஓவருக்கு எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
இசிசி இந்த மேட்சை வின் பண்ணி குவார்டர் ஃபைனல் என்ட்ராக எழுபத்தி நாலு அடிக்கணும். ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச ஏஎம்சிசி ஏழு ஓவருக்கு எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. டார்கெட் எழுபத்தி நாலுங்க. அதை டிஃபெண்ட் பண்ண முடியுமா? ஏழு ஓவருக்கு எழுபத்தி நாலு அடிக்கணும். முதல் ஓவர் போட போல ரியாஸ் இல்லைங்க. அடிச்சு விட்ருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டு கையில் ஒரு சிங்கிள். ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங் இருந்தாலும் மிட் ஆஃப் கையில் போயிருந்தனால ஒரு டாட் பாலுங்க. ஆஹா, சின்ன ஒரு மிஸ்ஃபீல்டு காரணமாக மீண்டும் ஒரு சிங்கிள்.
ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஒரு தேர்ட் பால் மீண்டும் மிட் ஆஃப் கையில். ஆஹா, கையில் போலங்க, சைடில் ஓடி போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி.
சிறந்த ஒரு அடி.
ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் கேப்பில் மீண்டும் ஒரு பவுண்ட்ரிங்க, பேக் டு பேக் பவுண்ட்ரிஸ்.
மீண்டும் நான்கு.
பவர் பிளே முதல்வரோட கடைசி பந்து விக்கெட்டுங்க. ஸ்லோ பால் போட்டு ஏமாத்திருக்காரு பேட்ஸ்மேனை. நல்ல போலிங் போலர் ரியாஸ் அடிக்க விட்டாலும் ஒரு பிரேக் எடுத்து கொடுத்துருக்காரு. பவர் பிளே முதல்வரோட கடைசி பந்து பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் பத்து, ஒரு விக்கெட்.
விக்கெட் இழப்பிற்கு
பவர் பிளே சென்டர் போட போல தேவை உள்ள முதல் பந்து ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் தேவா டு ஜமீர். பேட்ஸ்மேனாக சக்தி அண்ட் ஸ்ட்ரைக்குங்க. போன மேட்ச் ஜெயிக்க வச்சாரு. நல்ல போலிங், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங்க, இறங்கி வச்சிருக்காரு வெளியே.
சிறந்த ஒரு அடி.
ஒரு சிக்ஸா. இந்த தடவை எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. இந்த தடவை இலவசம் கொடுத்து அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் சக்தி.
மீண்டும் ஒரு ஆறு.
தேர்ட் ஒரு ஃபஸ்ட் பால். மூணாவது போட போல ரியாஸ் முதல் பந்தை இறங்கி அடிச்சு விட்ருக்காரு.
நல்லது ஒரு தடுப்பு.
லாங் ஆன் கையில் ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
ஆஹா, எட்ஜு விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேன் சக்தி தன்னை விக்கெட் இழந்திருக்காரு. போன மேட்ச் முடிச்சு வச்சாருங்க, இந்த மேட்ச் முடிச்சு வைக்க முடியாமல் கிளம்புறாரு.
சக்தி
பேட்டிங் பேட்ஸ்மேன் சக்தி ஆறு வந்து இருபது ரன். நல்ல பேட்டிங் எடுத்திருக்காரு.
நல்லது ஒரு அடி.
லாங் ஆன் ஃபீல்டர் கையில் ஒரு single. Batsman Sameer pan strike. Square leg fielder கையில் போயிருக்கு,
சிறப்பு தடுப்பு. ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள். இந்த தடவை மிட் விக்கெட்டில் மீண்டும் ஒரு சிங்கிள். கடைசி நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிக்கணும்.
மூன்று முடிவுற்ற நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
மூணு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு, ரெண்டு விக்கெட்டுங்க. ஃபோர்த் ஓவர் ஃபஸ்ட் பால். முதல் பந்தை லாங் ஆஃபில் ஒரு சிங்கிள்.
ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் பந்து, ஒரு பவுண்ட்ரி ஃபைனல் திசையில். முன்னாடி தட்டி விட்டு ரெண்டு ரன் காலிங்க. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸர்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இந்த தடவை எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஃபீல்டர் வச்சுருக்காங்க. ஒரு சிங்கிள். கடைசி பதினெட்டு வந்துக்கு இருபத்தி அஞ்சு தான் அடிக்கணும். கடைசி பதினெட்டு வந்துக்கு இருபத்தி அஞ்சு. ஒரு சிங்கிள். பதினேழு வந்துக்கு இருபத்தி நாலு. ஆஹா, லீடிங் அடிச்சு விக்கெட்டா?
அவுட்.
விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன். பதினாறு வந்துக்கு இருபத்தி நாலு. ஒரு தேர்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு ஃபோர்த் பால்,
நல்ல ஒரு கீப்பிங் சதீஷ் அவர்களால்.
ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால், மீண்டும் ஒரு சிங்கிள். ஆஹா, ஃபுல் டாஸ் வந்து சும்மா தூக்கி தான் விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு தடுப்பு.
பன்னெண்டு வந்துக்கு இருபத்தி ஒன்றுங்க. பன்னெண்டு வந்துக்கு இருபத்தி ஒன்று. ஆறாவது போட போல மணி உள்ள வீசி விட்டுருக்காரு. கேட்சுக்கணும் வைப்பா. அங்கே ஒரு சிக்ஸா. ஒரு செகண்ட் பால், மீண்டும் நல்ல பேட்டிங்,
மீண்டும் ஒரு ஆறு.
ஒரு சிக்ஸர்.
சிவா மீண்டும் ஒரு ஆறு.
ஒரு தேர்ட் பால், ஒரு டாட் பால். ஒம்பது ரன் தான் அடிக்கணும். நல்ல பேட்டிங், ஸ்ட்ரைட்டில் ஒரு பவுண்ட்ரி.
ஆட்டத்தில்
கடைசி எட்டு வந்து அஞ்சு ரன் தான் அடிக்கணும். இந்த மூணு வந்துல பதினாறு ரன் அடிச்சிருக்காருங்க பேட்ஸ்மேன் சிவா. நல்ல பேட்டிங்,
ஓவர்.
வின்னிங் ஷாட் சிக்ஸோட முடிச்சிருக்காங்க.
ஆட்டம் ஓவர்.
நல்ல பேட்டிங்க
சிவா அவர்கள் சிறப்பாக முடித்து கொடுத்துள்ளார் நமது அணிக்காக.
இசிசி அணியினர். டார்கெட் எழுபத்தி நாலு ஈஸியாக சேஸ் பண்ணியிருக்காங்க.